வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுத்த கனடா, காசா விவகாரத்தில் திடீர் திருப்பம். மரண பாதையாகும் ஸ்டோனி ட்ரெயில், மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களுக்கு விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. கனடாவில் பதிவான கொடூரம், சமூக ஊடகங்களில் பரவும் அதிர்ச்சி வீடியோ. 64,000 பேருக்கு வேலைகள் காலி, வரலாறு காணாத வேலை நீக்கம், கனடாவை உலுக்கும் அறிக்கை. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தணிந்த காட்டுத்தீ, ஆனால் காத்திருக்கும் பேராபத்து, அடுத்த சில நாட்களில் நடக்கப் போகும் விபரீதம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். காசா பகுதியில் ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கான இஸ்ரேலின் திட்டத்தை கனடா வன்மையாக கண்டிப்பதாக பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இந்த மிலிட்டரி விரிவாக்கம் காசாவில் நிலவும் மனிதாபிமான அவலங்களுக்கு எந்த வகையிலும் தீர்வு தராது என்றும் இது இஸ்ரேலிய பணைய கைதிகள் மற்றும் பாலஸ்தீனிய குடிமக்களின் துன்பத்தை மேலும் அதிகரிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது ராணுவம் காசா நகரை ஆக்கிரமிக்கும் என்று கூறியதைத் தொடர்ந்து பிரதமர் கார்னியின் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. இந்த நடவடிக்கை இஸ்ரேல் மக்களுக்கு நீண்டகால அமைதியையும் பாதுகாப்பையும் முன்னேற்றாது என்று கார்னி தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். உடனடியாக போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்த கார்னி, அக்டோபர் 7 அன்று நடத்தப்பட்ட தாக்குதலின் போது பிடிக்கப்பட்ட அனைத்து பணைய கைதிகளையும் உடனடியாக விடுவிக்குமாறு ஹமாஸை வலியுறுத்தியுள்ளார். ஹமாஸ் ஆயுதங்களை களைய வேண்டும், மேலும் தேவையான அளவில் மனிதாபிமான உதவிகள் பாரிய அளவில் தடையின்றி வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறினார். பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேலிடையே இரு மாநில தீர்வுக்கான பாதையில் கனடா தனது சர்வதேச பங்காளிகளுடன் தொடர்ந்து பணியாற்றி வருவதாகவும் ஆயுதமற்ற பாலஸ்தீனிய அரசின் எதிர்கால நிர்வாகத்தில் ஹமாஸுக்கு எந்த பங்கும் இருக்கக்கூடாது என்றும் கார்னி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கனடா பிரதமர் மார்க் கார்னி கனடிய ஆயுதப்படையில் புதிதாக இணையும் வீரர்களுக்கான ஆரம்ப சம்பளத்தை அதிகரிக்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த சம்பள உயர்வு ராணுவத்தில் ஆள்சேர்ப்பை ஊக்குவிக்கவும் செயல்பாட்டு தயார் நிலையை மேம்படுத்தவும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த அறிவிப்பின்படி வழக்கமான படையில் உள்ள வீரர்களுக்கு 20% சம்பள உயர்வு வழங்கப்படும். அதே நேரத்தில் ரிசர்வ் படை வீரர்களுக்கு 13% சம்பள உயர்வு அளிக்கப்படும். மேலும் ராணுவத்தில் உள்ள மற்ற வீரர்களுக்கும் சம்பள உயர்வு வழங்கப்படும் என்றும் உயர் பதவிகளில் உள்ளவர்களுக்கு சிறிய அளவிலான சம்பள உயர்வு அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனடா தனது ராணுவ செலவினங்களை பெருமளவில் அதிகரிப்பதாக பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். இந்த ஆண்டு நேட்டோவின் 2% பாதுகாப்பு செலவின இலக்கை எட்டுவதே இதன் முக்கிய நோக்கமாகும். இந்த ஆண்டு மட்டும் 9 பில்லியன் கனடிய டாலர்கள் ராணுவத்தில் முதலீடு செய்யப்படவுள்ளது. இதில் சிப்பாய்களின் சம்பளத்தை 20% உயர்த்துவதாக 2 பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. போர் வாகனங்கள் மற்றும் ட்ரோன்கள் வாங்கவும் இந்த நிதி பயன்படுத்தப்படும். ஆர்டிக் பகுதியில் ரஷ்யாவின் அச்சுறுத்தல் மற்றும் உலக பாதுகாப்பில் அமெரிக்காவின் நிச்சயமற்ற பங்கு போன்ற காரணங்களால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பிரதமர் கார்னி குறிப்பிட்டார். நாம் நமது பாதுகாப்பை நீண்ட காலமாக சாதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் கோரிக்கையை மனதில் கொண்டு 2035க்குள் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% பாதுகாப்பாக செலவிடவும் கனடா திட்டமிட்டுள்ளதாக கார்னி உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த அறிவிப்பு ஒன்டாரியோவின் ரெண்டன் ராணுவ தளத்தில் வெளியிடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் கல்கரி நகரில் சாலையை கடக்க முயன்ற பெண் மீது வாகனம் மோதியதில் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8 அன்று மதியம் 1:30 மணியளவில் கல்கரியின் 26 அவென்யூ மற்றும் 34 ஸ்ட்ரீட் SW சந்திப்பில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த பெண் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. அவரது நிலைமை கவலைக்கிடமாக இருந்தாலும் சீராக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த விபத்து குறித்து தகவல் தெரிந்தவர்கள் அல்லது விபத்து நடந்த நேரத்தில் அந்த இடத்தில் பொருத்தப்பட்ட டேஷ்கேம் காணொலி பதிவுகளை வைத்திருப்பவர்கள் காவல்துறையை தொடர்பு கொண்டு தகவலை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கல்கரியின் ஸ்டோனி பாதையின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கடந்த 2 மாதங்களில் 4 கடுமையான விபத்துகள் நிகழ்ந்துள்ளன. இதில் 3 விபத்துகளில் மோட்டார் சைக்கிள்கள் சம்பந்தப்பட்டுள்ளதுடன் 3 விபத்துகள் உயிரிழப்பில் முடிந்துள்ளன. இந்த தொடர் விபத்துகளை தொடர்ந்து மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு போலீசாரும் சக ஓட்டுநர்களும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக ஸ்டோனி பாதையில் 16 அவென்யூ மற்றும் ஷாகனாபி ட்ரெயில் NW ஆகியவற்றுக்கும் இடைப்பட்ட பகுதியிலேயே இந்த விபத்துகள் பதிவாகியுள்ளன. 2022 முதல் 24 வரையான கால பகுதியில் இதே பகுதியில் மொத்தமாக 2 விபத்துக்களை இடம்பெற்றிருந்த நிலையில் இந்த வருடம் குறுகிய காலப்பகுதிக்குள் 4 விபத்துகள் பதிவாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. சம்பவம் குறித்து போக்குவரத்து பிரிவு அதிகாரி ஏண்டி வுட்வர்ட் குறிப்பிடுகையில், ஸ்டோனி பாதை பொதுவாகவே மிகவும் அபாயகரமான ஒரு சாலையாகும். இங்கு காணப்படும் மேடு பள்ளங்கள் மற்றும் வளைவுகள் காரணமாக கார் அல்லது மோட்டார் சைக்கிள் என எந்தவொரு வாகன ஓட்டுநரும் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். கல்கரியின் தென்மேற்கு பகுதியில் வெள்ளிக்கிழமை அதிகாலை கோரமான விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. 58 அவென்யூ SW அருகேயுள்ள மெக்லோட் ட்ரெயில் தெற்கு பாதையில் பல வாகனங்கள் மோதியதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் ஒரு வாகனத்தின் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தப்பட்டிருந்த பல கார்கள் மீது மோதியதை கண்டறிந்தனர். விசாரணை இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் விபத்து நடந்த நேரத்தில் ஓட்டுநர் மது போதையில் இருந்திருக்கலாம் மற்றும் அதிவேகமாக வாகனத்தை இயக்கியிருக்கலாம் என்று போலீசார் நம்புகின்றனர். இந்த விபத்தில் தங்கள் வாகனம் சேதமடைந்ததாக நம்பும் எவரும் 403-266-1234 என்ற எண்ணில் CPS அவசரமில்லாத எண்ணை அழைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மேலும் வெள்ளிக்கிழமை அதிகாலை 2 மணியளவில் மெக்லோட் ரயிலின் வடக்கு பாதையில் மற்றுமொரு விபத்து நடந்துள்ளது. ஒரு BMW M5 ஓட்டுநர் அதிவேகமாக பயணித்த போது போக்குவரத்து நிறுத்தத்தில் இருந்து தப்பிக்க முயன்று மேற்கே 58 அவென்யூ SWக்கு திரும்ப முயன்ற போது விபத்து ஏற்பட்டது. இதில் 7 வாகனங்கள் சேதமடைந்தன. 19 வயதான ஓட்டுநர் காவலில் எடுக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து அதிவேகம் மற்றும் மதுபோதை இரண்டும் காரணிகளாக இருக்கலாம் என்று போலீசார் கூறுகின்றனர். கனடாவின் எட்மண்டன் நகரில் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவரை SUV ரக வாகனம் ஒன்று வேண்டுமென்றே மோதித்தள்ளும் காணொலி சமூக ஊடகங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஓட்டுநரையும் அதனை காணொலியாக பதிவு செய்த நபரையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். வெவர்லி ஹைட்ஸ் சுற்றுவட்டார பகுதியில் திங்கட்கிழமை அதிகாலை சுமார் 3:20 மணியளவில் 41 வயதான சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் மீது அடர்நிற SUV வாகனம் மோதியுள்ளது. சம்பவத்துக்கு முன்பு அந்த வாகனம் ஒழுங்கற்ற முறையில் இயக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. மோதிய பிறகு வாகனம் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளது. இந்த கொடூரமான செயலை வாகனத்தில் பயணித்த ஒருவர் தனது கையடக்க தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்துள்ளார். பின்னர் அந்த காணொலி சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டது. அந்த காணொலியில் வாகனத்தில் இருந்தவர்கள் சிரிக்கும் சத்தமும் கேட்பது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த சைக்கிள் ஓட்டுநருக்கு ஆரம்பத்தில் உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்கள் என கூறப்பட்டாலும் பின்னர் அவரது உடல்நிலை மோசமடைந்துள்ளது. தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது இந்த காணொலியை வெளியிட்டு பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் எட்மண்டன் போலீஸ் சேவையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சட்பரி போலீசார் நடத்திய திடீர் சோதனையில் $3 லட்சம் மதிப்பிலான சட்டவிரோத கஞ்சா பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. த ரெட் ஐஸ் என்ற பெயரில் இயங்கி வந்த சட்டவிரோத கஞ்சா விற்பனை நிலையத்தில் 13 வயது சிறுவனுக்கு கஞ்சா விற்கப்பட்டதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் அந்த விற்பனை நிலையத்துடன் தொடர்புடைய ஒருவரை கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து சட்பரியில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதியில் சோதனை நடத்தப்பட்டது. அங்கு 200 பவுன்கள் உலர்ந்த கஞ்சா, கஞ்சாவை பேனாக்கள், கஞ்சா கலந்த தின்பண்டங்கள் மற்றும் சுமார் $14,000 ரொக்க பணமும் கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்ட நபர் மீது சட்டவிரோதமாக கஞ்சா விற்பனை செய்தல் மற்றும் குற்றச்செயல்கள் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை வைத்திருத்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. தற்போது இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்வதாகவும் மேலும் பல குற்றச்சாட்டுகள் பதியப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் வேலைவாய்ப்பு சந்தை ஜூலை மாதத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க சரிவை சந்தித்துள்ளது. இதில் நிகரமாக 40,800 வேலைகள் இழக்கப்பட்டுள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை முழுநேர வேலைகளாகும். இந்த சரிவு 15 முதல் 24 வயதுக்குட்பட்ட இளம் கனேடியர்களை கடுமையாக பாதித்துள்ளது. அவர்களின் வேலையின்மை விகிதம் 14.6% உயர்ந்துள்ளது. இது 2019 செப்டம்பருக்கு பிறகு பதிவான மிக உயர்ந்த இளைஞர் வேலையின்மை விகிதமாகும். ஒட்டுமொத்த தேசிய வேலையின்மை விகிதம் 6.9% சீராக உள்ளது. பொருளாதார வல்லுநர்கள் இந்த தரவை சந்தேகத்துக்கிடமின்றி பலவீனமானது என்று விவரித்துள்ளனர். இது செப்டம்பர் மாதம் கனடா வங்கி வட்டி விகித குறைப்பை செய்வதற்கான வாய்ப்பை வலுப்படுத்துகிறது என்று கூறுகின்றனர். இருப்பினும் வரவிருக்கும் பணவீக்கம் மற்றும் வேலைகள் அறிக்கைகள் வங்கியின் இறுதி முடிவில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த வேலை இழப்புகள் கட்டுமானம், கலாச்சாரம் மற்றும் பொழுதுபோக்கு போன்ற துறைகளில் குவிந்துள்ளன. அல்பர்டா மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணங்கள் இதில் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளாக பார்க்கப்படுகின்றது. கனடாவில் 64,000 பொதுச்சேவை வேலைகளை குறைக்குமாறு மொன்றியல் எக்கனாமிக் இன்ஸ்டிடியூட் என்ற பொருளாதார சிந்தனை குழு பெடரல் அரசாங்கத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளது. தங்களின் வரவு செலவு திட்டத்துக்கு முந்தைய அறிக்கையில் இந்த ஆட்குறைப்பு மூலம் ஆண்டுக்கு சுமார் 10 பில்லியன் சேமிக்க முடியும் என்று MEI குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ஜான் கிரிட்டியன் தனது ஆட்சிக் காலத்தில் பொது சேவையை 17% குறைத்ததை உதாரணமாக கொண்டு இந்த பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டிலிருந்து சுமார் 1 லட்சம் ஊழியர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளதாக அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இந்த ஆட்குறைப்பை நடைமுறைப்படுத்த தற்காலிக ஊழியர்களின் ஒப்பந்தங்களை புதுப்பிக்க வேண்டாம் என்றும் கனடா பல் மருத்துவ பராமரிப்பு திட்டம் போன்ற புதிய திட்டங்களை ரத்து செய்யவும் கனடா போஸ்டை தனியார் மயமாக்கவும் MEI கோரிக்கை விடுத்துள்ளது. நாட்டின் வரவு செலவு திட்டத்தை சமநிலைப்படுத்தவும் எதிர்கால சந்ததியினர் மீதான நிதிச்சுமையை குறைக்கவும் இந்த நடவடிக்கைகள் அவசியம் என MEI வலியுறுத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் சுகாதாரத்துறையின் நிர்வாக செலவுகளை குறைக்கும் நோக்கில் முக்கிய மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாகாண அரசின் உத்தரவின் பேரில் மாகாண சுகாதார சேவைகள் அதிகார சபை மற்றும் நோய் கட்டுப்பாட்டு மையம் ஆகியவற்றில் பணியாற்றிய பெரும்பாலான நிர்வாக ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சுகாதார நிர்வாகத்துக்காக செலவிடப்படும் நிதியை நோயாளர்களின் நேரடி பராமரிப்பு சேவைகளுக்கு பயன்படுத்துவதே இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் என மாகாண அரசு தெரிவித்துள்ளது. பிரதமர் டேவிட் ஏபியின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் ஒரு பகுதியாக இது பார்க்கப்படுகிறது. இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் நோயாளர்களின் சேவைகளை பாதிக்காது என்று PHSA உறுதியளித்தாலும் ஊழியர்களிடையே ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மறு ஆய்வு நடவடிக்கைகள் மாகாணத்தின் ஏனைய சுகாதார அதிகார சபைகளுக்கும் விரைவில் விரிவுபடுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஒருவித பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் மழையால் காட்டுத்தீயின் தீவிரம் தற்காலிகமாக குறைந்திருந்தாலும் வார இறுதியில் மீண்டும் பெரும் அபாயம் காத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதிகரிக்கும் வெப்பநிலையும் பலத்த காற்றும் தீயை மீண்டும் தீவிரப்படுத்தக்கூடும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். தற்போது மாகாணம் முழுவதும் 105 காட்டுத்தீக்கள் எரிந்து வருகின்றன. இதில் சுமார் 24 தீக்கள் கட்டுப்பாட்டை மீறி பரவி வருகின்றன. இதற்கிடையே வார இறுதியில் மின்னல் ஏற்பட்டு புதிய தீக்கள் உருவாகும் அபாயமும் உள்ளதென்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பல பகுதிகளில் வெளியேற்ற உத்தரவுகள் இன்னும் நடைமுறையில் இருப்பதால் மக்கள் வீடுகளுக்கு திரும்ப முடியாத நிலை நீடிக்கின்றது. குறிப்பாக வான்கூவர் தீவின் பாலை நிலப்பரப்பு தீயணைப்பு பணிகளுக்கு பெரும் சவாலாக உள்ளது. என்விரான்மெண்ட் கனடாவின் முன்னறிவிப்பின்படி வரும் நாட்களில் லைடன் போன்ற பகுதிகளில் வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. மார்க்கம் பகுதியில் இந்த வருட தொடக்கத்தில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக ஒரு நபருக்கு எதிராக கனடா தழுவிய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 21ஆம் தேதி மாலை சுமார் 5:30 மணியளவில் லீ அவென்யூ மற்றும் நோபல் தெரு சந்திப்பு பகுதியில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் பெண்ணொருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவரது தற்போதைய உடல்நிலை குறித்த மேலதிக தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக மார்க்கம் நகரைச் சேர்ந்த 35 வயதான சாவோசன் என்பவர் தற்போது சந்தேகத்தின் பேரில் அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த நபரை தொடர்ந்து தேடும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் இதே போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.